குட் ஈவினிங் மேம் குட் ஈவினிங் மேம் மேம் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிலேஷன் அண்ணாமூரை தான் வருது ஸோ வெள்ளூரில் ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பர்சன்னே கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் செவன் டேஸ் ஆகுது மேம் இன்னைக்கு அதை நான் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்கேன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி வந்து டயலிட்டஸ் பண்ணக்கூடிய இதுவில் வந்து ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்காரு ப்ளஸ் வந்து டயபெட்டிக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால் ஒரு டென் இயர்ஸ் எடுத்துட்டு இருக்காரு ஸ்ட்ரோக் வந்து அர்லி ஸோ படுத்த படுக்கையா கிட்டத்தட்ட இப்போ அந்த டென் இயர்ஸ் இல்லாம த்ரீ இயர்ஸ் தான் படுத்த படுக்கையெல்லாம் மேம் இருக்காரு இங்கே நடமாட முடியாது பாத்ரூம் போகணும் எல்லாமே வந்து ஒய்ஃப் பசங்களுடைய தான் எல்லாமே ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு கூட தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படி இருந்தவரு எல்லாரும் சொல்லி அதாவது நான் நான் சொல்லும் போது நாங்க இங்க மெடிசன் எடுத்துட்டு இருக்கோம் அங்கே எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறமா மேம் இப்போ ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி நானி யோகி சார் சேகர் சார் மூணு பேரும் அவங்க கிட்ட பேசி இது வந்து சைடு எஃபெக்ட் எல்லாம் வராது நீங்க அந்த மெடிசன் கூட நீங்க எடுத்துட்டுருங்க பிளஸ் இதை எடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு கரெக்டாக செவன்த் டே மேம் ஃபோட்டோஸ் நான் பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே ஷேர் பண்ணியிருக்கேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா படுத்துட்டே இருந்த மனுஷ அழகா எந்திரிச்சு உட்கார்றாரு பாத்ரூமுக்கு அவரே புடிச்சிட்டு நடந்து போறாரு இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து நைட்ல வந்து அடிக்கடிக்கே எந்திரிச்சு எனக்கு தூக்கம் வரல என்ன எழுத்து உட்கார வைங்க ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருப்பாரு அவங்க அவங்களால முடியல த்ரீ இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம் இப்போ இந்த ஒரு ஒன் வீக் அவங்க அவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றாங்கண்ணா ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நிஜமா வந்து பயங்கர பெரிய மிராக்கள் தான் மேம் இது ஏன்னா அவ்வளோ அவ்வளோ இது யோகி சாரே நான் கான்ஃபரன்ஸ் எடுத்து பேச வச்சேன் நான் இஷ்யூஸ் ஆகிட்டேன் ஆனா இந்த ஒன் வீக்ல இப்படி ஒரு ரிசல்ட் அப்படின்னா நிஜமாவே வந்து இது மெராக்கல் தான் மேம் இது ஸோ இது வந்து நான் வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து ஒரு இது இன்ஃபர்மேஷனா கொடுக்கல இது நான் என்னுடைய ஃபேமிலியில ஒரு

நீங்க சொல்ல சொல்ல வந்து மெடிக்கல் ரீதியான விஷயம் ஓடுச்சு அழகா சொல்லிருந்தீங்க என்ன அப்படின்னா மிராக்கல் மூணு வருஷமா வந்து படுத்து கிடந்த ஒரு நபர் வந்து வித்தின் அ வீக் அவர் எந்திரிச்சு உக்காருறாரு அப்படின்னா உண்மையில அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு மிராக்கலா தான் இருக்கும் அத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்